சோலையில் நல்ல இந்த வேளையில் நாடி வந்த நாரதர் முனி சுவாமி, என்னை நாடி வந்த நாரதர் முனி சுவாமி. வருக வருக நாரத மகரிஷி வருக, கலைவாணி மைந்தனை வருக. எக்கோ பண்ணுதுப்பா பேச்சு. கலைவாணியின் மைந்தனை வருக, கலைவேந்தரே வருக வருக என்று வரவேற்று இந்த வள்ளியாகிய என்னுடைய சிறிய வரவேற்பை உங்கள் மனமாற ஏற்றுக்கொண்டு இந்த குறிஞ்சி நிலத்திற்கு என்னை காண வந்த காரணத்தை அறிய விரும்புகிறேன், வணங்குகிறேன் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு முகநக நட்பது நட்பது நெஞ்சத்துள் அகநக நட்பது நட்பு என்றபடி வந்த உடனேயே முகமலர்ச்சியான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்ப தமிழர் பண்பாடு, பண்பாடு குறையாமல் வரவேற்றனால அகமகிழ்கிறேன். என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பு இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல நீர்மையில் இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல அழியாத தமிழ் போல் நீயும் வாழ்க என்று வாழ்த்துவதில் மகிழ்வு. அந்த வாழ்த்து நிலையானதாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே செம்புல பெயர் நீர் போல யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் இந்த எம்முறை கேளீர் என்று இலக்கிய பாடலாக உன்னை வாழ்த்துவது கடமையாகும். செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கை என்ன
தங்கையில்
தாயானவள் பாடி பாட நான் பாட பொருளானால்
ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு,
ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. கண்ணீரினால் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா.
தண்ணீரினால் நீராட்டினால் என் பாசம் தீராதம்மாள்.
முன்னோரு நாள் தாராட்டினால் என் பாசம் போகாதம்மா. என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழேழு ஜென்மங்களாலும் மாறாதம்மா.
ஒரு தங்கரதத்தின் பொன்மஞ்சள் நிலவு,
ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேன் அம்மா.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேன்.
தேவர்களில் பல்லாக்கிலே ஊர்வலம்
வைப்பேனம்மாள். மணமங்கலம் திருக்குங்குமம்
வாழ்க என்று பல்லாண்டு நான் பாடுவேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் தெய்வ புலவர். அந்த வகையிலே வானுரையும் தெய்வ நிலையை ஒரு மனிதன் அடைய வேண்டும் என்றால் அதற்கு காரணம் ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கென்றார் பொய்யாமொழியினுடைய மெய்யான கருத்து. அந்த வகையிலே உன்னை பற்றி சில விவரங்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்றாவா, அதனால உன்னிடத்தில் விவரங்களை வினவா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான்ற ஒரு கேள்வி.
ஆமா இருக்கு.
அதாவது உனக்கு மட்டும்தான் கொடுத்தான் இல்ல ஊருக்காக கொடுத்தான் அப்படின்றது ஒண்ணு இருக்கு பதில்.
ஒருத்தருக்காக கொடுத்தால் படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
பாவம் இல்லை.
கிடைத்தவர்களை எடுத்துக்கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்னு பாடினார்.
உழைக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு தெருவுல தான் நிக்கணும். ஆனா உழைக்காம இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே போய் சேருது.
எப்படி பாடிருக்கான் பாருங்க பாட்டு.
ஏன்னா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சொல்றேன்.
நல்லது.
ஆமா, அது போல கொடுக்கணுன்ற ஆசைகள் நிறைய இருக்கும் மனிதனுக்கு. ஆனா கொடுக்கணுன்ற மனது இருந்தாலும் கொடுப்பதற்கு கையிலே பணம் இருக்காது. ஆனா கை நிறைய பணம் இருந்தாலும் சில பேருக்கு கொடுப்பதற்கு மனம் இருக்காது.
ஆமா,
ஆக இது எப்படி அப்படின்ற விஷயம் தாங்களுக்கு நல்லா தெரியும்.
பணம் இருக்கும் மனிதனிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை.
ஏன்னா கற்போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா?
மனிதன் போகலாம். எல்லா தத்துவங்களும் கொட்டி கிடக்கு, யாரு தேடுறா?
கிடக்கு. கண்டிப்பா.
கண்ணதாசன் போய் ஒருத்தர் கேட்கிறார், ஐயா கடவுள்னு ஒருத்தர் இருக்காராம்ல, எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, நான் எப்படி கும்பிடுறது, ரொம்ப குழப்பமா இருக்குன்னு கேட்டாராம்.
சரிங்க.
கண்ணதாசன் ஐயா சொல்றார், முத்தையா கண்ணன் மீது கொண்ட பற்றினாலே கண்ணனுக்கு தாசனாக கண்ணதாசன் பெயர் கொண்டார். இலக்கியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அத்தனை வச்சுதான் அவர் பாடல்லாம் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு பாட்டுக்குள்ளேயும் ஒரு கருத்து இருக்கு.
ஆமா,
அப்புறம் சொல்றாரு, பூச்சியத்துக்குள்ளே ராச்சியத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன்.
ஒருவன்
தென்னையுள்ள நீருக்குள்ள தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ள தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அவனை தெளிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். கோழிக்குள் முட்டை வைத்தான், முட்டைக்குள் கோழி வைத்தான், வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் இறைவன். தான் தான் பெரு வீரர் என்று மார்தட்டி சொல்பவர்க்கும் நாள் குறித்து கூட்டிச் செல்வான் ஒருவன், அவன் தான் இந்த நாடகத்தை ஆட்டி வைக்கும் தலைவன். எட்டடிக்கு மாளிகையை கட்டி வைத்து அதை எட்டு முன்னே எட்டடிக்கு வந்து படுத்தான், மண்ணை மூடியவனை அதற்கு வேலி அமைத்தான் என்று இந்த உலகத்துல எத்தனையோ தத்துவங்களை கொட்டி வைத்து சென்றவர் கண்ணதாசன். அந்த வகையில் நிறைய கவிஞர்கள் புலவர்கள் இருந்த நாடு. அதனால உமக்கு நல்லது நடக்கட்டும்.
கண்டிப்பா. நாடு அதை நாடு, நாடாவிட்டால் ஏது வீடு அப்படின்றது மாதிரி நல்ல வழிதனி நாடு நாளும் பரமை நெத்தியை தேடு வல்லவர் கூட்டத்திலே கூடி அந்த வள்ளலை நெஞ்சிலே வாழ்த்து கொண்டாடி என்று சொல்லியிருக்கிறாங்க.
வீடு
என்னுடைய நாடு ஊரெல்லாம் நீங்க நல்லா கேட்கலாம் சுவாமி. அதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயம், நட்புனா அந்த உலகத்துல எப்படி இருக்கணும்னா அது ஒரு நண்பனை தேர்வு செய்வதற்கு முன்னால் அவனை பற்றி அவன் நல்லவனா கெட்டவனா, நமக்கு நண்பனாக இருந்தால் உற்ற நண்பனாக இருப்பானா அப்படின்றத அலசி அலசி ஆராய்ந்து 1000 முறை யோசித்து ஒரு நண்பனை தேர்வு செய்யணுமா
அதான் எண்ணி துணிக கருமமும் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கு.
இழுக்கு. அப்ப அந்த நண்பனை தேர்வு செஞ்சுட்டோம் அப்படின்னா பாருங்க, இவன் அவன் மேல இம்மி அளவு கூட சந்தேகப்படக்கூடாது. இன்னைக்கு நண்பர்லாம் தேர்வு செய்ய வேண்டாம். 100 புத்தகங்களை தேர்வு செய்தாலே ஒரு நல்ல நண்பனுக்கு சமமாக இருக்கு.
ஒரு புத்தகம் 100 நண்பனுக்கு சமம்,
100 நண்பர். அப்ப 100 புத்தகங்கள் யாருக்கு சமமா இருக்கு?
1000 பேருக்கு.
எத்தனை பேருக்கு சமமா இருக்கு. அது போல இது எதுக்காக சொல்றேன்னா, நண்பன் என்பவன் வந்து எப்படி அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் கண்ணதாசன் ஐயாவே ஒரு பாடல், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, அவனை சேரும் நாள் வார்த்தை சொல்லடின்ற ஒரு பாடல் பட்டினத்தின் பூதம்.
அந்த நேரத்துல அந்த பாட்டுக்கு என்ன காரணம் சொன்னா தெரியுமா?
சொல்லுங்க.
கண்ணதாசன் ஐயாவுக்கும் காமராஜருக்கும் கொஞ்சம் லேசா வருத்தம் இருந்ததாம். ஒன்னும் பெரிய மனஸ்தாபம் இல்ல, சும்மா லேச சின்ன வருத்தம். அதை உதாரணமா வச்சுதான். ஏன்னா அவர் வந்து சிவகாமியினுடைய மகன், காமராஜருடைய தாயார் பேரு அம்மா பேரு சிவகாமி அம்மா.
சிவகாமி
அதனால அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி சேர்ந்து நாள் ரெண்டு அர்த்தமா. சிவகாமி மகன் முருகன், முருகனோட சேர்றதாக ஒரு பாட்டு, அந்த பாட்டு எழுதணும்.
பாட்டு இருக்கு,
அதுல இவருடைய கருத்தையும் சேர்த்து பதிவு பண்ணதாக அவ்வளவு அற்புதமாக இருக்கு உறவு.
பதிவு பாருங்க, எட்டு அர்த்தம் உள்ள பாடல்கள். ஆனா இன்னொரு பாட்டு இருக்கு, அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, எல்லாமே அந்த மே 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 முடியுமா?
ஆமா, ஆசை மழை மேகமே.
அந்த பாடத்தை இப்ப தயாரிச்சவங்க யாருன்றது எனக்கு தெரியல, எழுதியவர் யாருன்றது தெரியல.
ஆமா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதுக்கும் காரணம்
ஆனா இவர் சொல்றாரு, இந்த பாடலுக்கு இந்த இடத்தினுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த பாடல் எழுதணும். இந்த வர்ற மேக்குள்ள அந்த படத்தை நான் முடிக்கிறேன் அப்படின்னா எனக்கு படம் ஓடாது, நான் எடுக்கக்கூடிய எல்லாம் தோல்வியில முடியும்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு ஏதாவது இன்றைக்குள்ள பாடல் எழுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம்.
அப்படியே எழுதி அது நெடில எழுத்து வர்ற மாதிரியே எழுதி முடிக்கிறாரு.
ஆனா காலையில வந்து பார்க்கும் பொழுது விஸ்வநாத ஐயா வந்து படிச்சுட்டு சிரிச்சாரு. அந்த பாடலை படிச்சுட்டு ஏப்பா சிரிக்கிறேன்னு கேட்கும்போது அவன் எப்படி எழுதி வச்சிருக்கான் பாரு அப்படின்றாங்க. அப்பதான் அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மலை மேகமே அப்படின்னு சொல்லி அந்த மே மேனு கடைசி முடிக்கவே அந்த மேலதான் முடியும்.
அதான் பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் விழிகள் கண்டேன், நான் பெண் வண்ணம் நோய் கண்டு வாடு. என்ன என்ன எங்க இருந்து வந்துச்சு? ராமாயணத்துல இருந்து வந்துச்சு.
வந்துச்சு.
ராமாயணத்துல இவ்வண்ணம் நிகழ்ந்தவண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் நோய் வண்ணம் ஒன்றி மட்டும் உய்வண்ணம் உருவதுண்டோ, கைவண்ணத்தை அரைக்கு போரில் மழை வண்ணத்தை அண்ணலே உன் கைவண்ணம் கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
இங்கு கண்டே அங்கு கண்டே.
எப்படி வண்ண வண்ணம் வந்து அதுக்கு முன்னால ஆழ்வார் ஒரு வண்ணம் பாடினார், அதுக்கு முன்னால சேக்கிழார் பெருமான், நிறைய பேர் ராமாயணத்துல மகாபாரதத்துல இந்த இலக்கியங்கள்லாம் வண்ண வண்ணம் அங்க இருந்து எடுக்கிறாரு பாருங்க, எவ்வளவு அழகா.
ஆனா இன்னொரு விஷயம், கண்டிப்பா படிக்காம யாரும் எந்த விஷயத்தையும் எழுத முடியாது.
அப்படின்னா எல்லாத்தையும் படிச்சிருக்கிறாருன்னு அர்த்தம்.
இப்ப பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் தேன் தேன்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த தேன் அப்படி ஆமா,
ஆமா, தேன் தான் கெட்டு போகாத ஒரு பொருள். தேனுக்குள்ள எந்த பொருள் விழுந்தாலும் கெட்டு போகாது, கெட விடாது.
தானும் கெடாது அடுத்தவங்களையும் கெட விடாது. அது போல எல்லாருமே இருக்கணும். ஆனா இன்றைக்கு அப்படி கிடையாது. தான் கெட்ட தான் கிடக்கூடாது, அடுத்தவங்க கெடாம தான் கெடாம இருக்கணும் அப்படின்றது நீங்க ஆரம்பத்துல பேசுறீங்க, கவனிச்சேன்.
எண்ணங்கள் மாறி போச்சுமா. ஏன்னா இந்த நடைமுறையா பாரு, தவறு செய்யறவங்க பூரா அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறாங்க. ஏன்டா அவன் பொண்டாட்டி அடிக்கிறான்னு கேட்டு பாரு, அப்ப வாய் சரியில்லைன்றுவேன்.
ஓ,
ஏன்டா அவன் பிள்ளைய திட்டுற, அவன் போக்கு சரியில்லை. ஏன்டா இப்படி 24 மணி குடிக்கிற, எனக்கு மனது சரியில்லை. இப்படியே தவறுக்கு பூரா நியாயம் கற்பிக்கிற உலகமாக மாறிவிட்டது.
இதுக்கு சுருக்கமா ஒண்ணு சொல்ல போனா, தனக்குன்னு யாராவது பேச வந்தாங்கன்னா வக்கீலா தான் மாறுவாங்க.
ஆமா,
தான் விஷயத்தில் வக்கீலாகவும் அடுத்தவர்கள் விஷயத்தில் நீதிபதியாகவே மாறிடுவாங்க.
நீதிபதியாக நியாயம் ஆனா உண்மையிலேயே தன்னுடைய வழக்குக்கு நீதிபதியாக மாறி ஒரு கேள்வி கேட்டாரா மாவீரன் அலெக்சாண்டர்.
வாதாடுறது தான் விஷயத்துல வாதாடுவாங்க.
தன் தந்தைக்கு எதிராக நீதிமன்றத்தில் சென்று அப்படி போரிட்டவர்கள், அப்படியெல்லாம் வாதிட்டவர்கள் எல்லாம் உண்டு.
கண்டிப்பா.
ஆனா அது வரலாற்றில் அவ்வளவு பெரிய பேர்களை பெற்றது. வரலாறு தான் இந்த நாட்டுல நிலையா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம் எல்லாரும். அதனால இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், நடைமுறை கதைகள், வரலாறுகள் அத்தனையும் நமக்கு நல்லதையும் சொல்லிக் கொடுக்குது, கெட்டதையும் சொல்லிக் கொடுக்குது.
தமிழுக்காக உயிர் விட்டவங்க எத்தனையோ பேரு, தமிழ் நாட்டிற்காக உயிர் விட்டவங்க எத்தனையோ பேரு, மொத்தத்துல இந்த இந்தியாவுக்காக உயிர் விட்டவங்க எத்தனையோ பேரு.
ஆமா,
இதுல வந்து
87 நாள் உண்ணா நோன்பு இருந்து எவ்வளவு அழகாக ஒருத்தர் தமிழ்நாடுன்னு பேரு வைக்க கோரி சங்கரலிங்கனார் என்ற ஒருத்தர் உயிர் விட்டாரு. நினைக்கணும்ல,
தமிழ்நாடு, அப்ப அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்குன்ற ஒரு பெயர் வைக்க சொல்லி, ஆனா வச்சது வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வச்சதா சொல்றாங்களே.
இல்ல வைக்க சொல்லி பேர் தமிழ்நாடுன்னு பாடுதான் பாரதி. அல்ல, அது அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால அதுதான் மாற்றம், மடை மாற்றங்கள்.
இல்ல கொண்டு ஐநா ஐக்கிய நாட்டு சபைக்கு கொண்டு வந்தது அறிஞர் அண்ணா அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
அதுக்கு முன்னாலே போராடி உயிர் விட்டவர் அவரு. அதை மறக்கப்படாத வரலாற்றுல.
அவரே சரி, ஏதாவது அறிஞர் அண்ணாவே எடுத்துக்கங்களேன்.
இங்க எப்படின்னா தமிழ் இசை மூர்த்தி மும்மூர்த்திகள்னு சொல்றோம்.
சொன்னீங்க முன்னாடி.
தமிழ் இசை மும்மூர்த்தி அப்படின்னா யார சொல்றோம்? தியாகராஜ பாகவதர், சியாமா சாஸ்திரி, சியாமா சாஸ்திரி, தியாகராஜ பாகவதர் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. அந்த டக்குன்னு வரமாட்டேங்குது. இல்ல இல்ல இல்ல, அந்த 3 பேரை தான் சொல்லி இன்னைக்கு தியாகராஜ ஆராதனைன்னு ஒண்ணு வைக்கிறாங்க.
இல்ல அது இல்ல, இது இசை. ஆமா, திருவையாறு
எங்க வைக்கிறாங்க? திருவையாற்றுல. இவங்க 3 பேருமே தெலுங்கு கீர்த்தனை பாடினவங்க, தமிழ்ல பாடல, எல்லாருமே தெலுங்குல பாடினவங்க.
மார்கழி மாதத்துல. சரி, அப்ப தமிழ்ல பாடினவங்க இருப்பாங்கல்ல.
இப்ப என்ன அர்த்தம்? தமிழ்ல பாடினவங்களை விட்டுட்டு தெலுங்குல பாடின 3 பேருக்காகத்தான் இன்னைக்கு இசை மும்மூர்த்திகள்னு மாறி அந்த 3 பேரை சொல்றாங்க. ஆனா இசை தமிழ்ல 3 பேர் இருந்தாங்க.
சரி,
தமிழ்ல பாடின 3 பேர் யாருன்னா அவங்களுக்கு மொத்தமா ஒரு பேரு சீர்காழி மூவர்னு பேரு.
ஓ,
சீர்காழியில பிறந்தவங்க அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, முத்துத்தாண்டவர்னு 3 பேரும் தமிழ் இசை மும்மூர்த்திகள்.
3 பேரும் ஒரு ஊர்ல பிறந்திருக்காங்க.
இங்க அருணாச்சல கவிராயர் அவரு ஐயா தியாகராஜ பாகவதர், சியாமா சாஸ்திரி, முத்துசாமி அப்படின்னு அவர் 3 பேரும்.
சரி,
இந்த 3 பேரும் தான் தெலுங்கு கீர்த்தனை பாடினவர்கள். இந்த தமிழ்ல பாடினவர்களை மறைச்சு தெலுங்கு இங்க என்ன நடக்குதுன்னா அது பெரிய அரசியல். என்ன செய்ய சொல்ற? தமிழர்களை உணர்ந்து கொள்ளும்.
முதல்ல தமிழ் இசைன்னு வரல, கர்நாடக இசைன்னு தானே, கர்நாடிக் கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
தமிழ்ல இருந்து தான் வந்தது பன்னிசைன்னு பேரு தமிழ்ல.
வந்தது
நீ பாருமா, தமிழுக்கு தாத்தா இருக்காரா?
இருக்காரே பூபே சுவாமிநாத ஐயர்
ஊவே சாமிநாத ஐயர் தான் தமிழுக்கு தாத்தா.
தாத்தா.
ஆனா தமிழுக்குன்னு தந்தை இருக்கிறாரு, தமிழுக்குன்னு பாட்டி இருக்கிறாரு, தமிழுக்குன்னு
இல்லைங்க, தமிழுக்கு பாட்டி அவ்வை பிராட்டி, தமிழுக்கு தாத்தா உவே சுவாமிநாத ஐயர், தமிழுக்கு கடவுள் முருகபெருமான், தமிழுக்கு தலைவன் சிவபெருமான். அப்ப தமிழுக்கு தந்தை இதுவரைக்கும் யாரும் சொல்லலையே.
தமிழுக்கு தந்தை. நம்ம நாடக தந்தை யாரு?
சங்கரதாஸ் சுவாமி, அதாவது ஸ்ரீலஸ்ரீ டி டி சங்கரதாஸ் சுவாமிகள்.
இல்ல, ஸ்ரீல ஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக தந்தை இல்ல, நாடக தலைமை ஆசிரியர்.
சரிங்க,
ஆனா நாடகத்துக்கு தந்தை யாருன்னா பம்மல் கே சம்பந்த முதலியார்.
சம்பந்தனார், சம்பந்தனார்.
சம்பந்த முதலியார் தான் நாடக தந்தை. ஆனா இவர் வந்து தமிழ் ஆசிரியர், நாடகத்தினுடைய தலைமை ஆசிரியர். ஆனா தமிழுக்கு அவ்வளவு பாட்டுக்கு தகப்ப யாருன்னு கேட்டா அவர் தான் ஆபிரகாம் பண்டிதர்னு ஒருத்தர். அப்படி நிறைய வரலாறுகள் இங்க மறைக்கப்பட்டிருக்குமா, நிறைய படிக்கணும்.
பாடல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாடல் எழுதுறவங்க பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்றது இருக்கும்.
ஆமா,
இது தமிழ்ல பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கு. பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்றது முடியுது.
அது சமஸ்கிருத வார்த்தை.
சமஸ்கிருத வார்த்தை. அப்ப தமிழ் அப்படின்றதுக்கு பல்லவிக்கு என்ன வரும், அனுபல்லவிக்கு என்ன வரும், சரணத்துக்கு என்ன வரும்?
எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு. எடுப்பு, தொடுப்பு, முடிப்புங்கிறத பல்லவி, சரணம், அனுபல்லவி, சரணம்ங்கிறது. அப்ப எடுப்பு எதுக்கு சொல்றது? மாலைக்கு பொருத்தமா சொல்றது. எடுப்புனா பூவை எடுக்கிறோம், நூல்ல அந்த நார்ல தொடுக்கிறோம், அதை முடிக்கிறோம். அதனாலதான் எடுப்பு தொடுப்புன்னு அங்க பொருத்தமா சொல்லி ஒரு கவிஞன் பாடி இருக்கிறான்.
முடிப்பு. தமிழ்ல எவ்வளவு விஷயங்கள் அழகானதா இருக்கு பாத்தீங்களா?
நிறைய தத்துவங்கள் சொல்லி கொடுத்திருக்கிறதுமா. அதனால உன்னை பற்றி நான் கேள்வி கேட்கணும், கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
கண்டிப்பா.
அதனால நாட்டுப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று சன்னியாசிக்கு உண்டு.
கால் நொந்தேன் நொந்தேன் கடிகை வழி நடந்தேன், யான் வந்த தூரம் பெரிதென்று கூடல் கடந்தேனுக்கு அங்க அந்த காவேரி சூழ்நாடா இருந்தேனுக்கு எங்கன்னு எங்கடா இடம்னு ஒரு மன்னனை பார்த்து தமிழ் பாட்டியாகி அவ்வை பிராட்டி கேட்டாளாம். அப்ப அவளுடைய தமிழ் புலமை எப்பேற்பட்டதாக இருக்கணும். ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனை பார்த்து எங்கடா எனக்கு இடம்னு கேட்கிற அளவுக்கு அவங்க எல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா சாதாரண விஷயமா? ஏன்னா நீங்க சொன்னது போலவே இட்டமுடன் எந்தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்டு சிவன் என்ன செத்துட்டானா? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கு படியெடுக்கக்கூடிய பரமசிவன் என்னுடைய வயிற்றுக்கும் ஏதாவது உணவு கொடுப்பா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி குழந்தை கவி பாடியதாக சொல்லுவாங்க. 7 பேர் கவி பாடியிருக்காங்களா பிறந்த குழந்தைகள்.
ஆமா,
அதுல அவ்வை பிராட்டியும் ஒண்ணு. ஆக நீங்க என்னென்ன விஷயங்கள் கேட்கணுமோ கேளுங்க, தெரிந்தவற்றுக்கு பதில் சொல்றேன்.
இட்டமுறை இந்தலையும் இன்னவென்று எழுதிவிட்ட சிவனும்னு பாடுறார்.
சிவன் செத்துட்டான்.
ஏன் சிவனை சொன்ன அந்த கிழவி? அந்த காலத்துல எப்போதுமே சிவன் கிட்ட தான் எல்லா தொழிலும் இருந்தது. ஐங்கரன்னு பேரு, ஐந்தொழில்.
படைப்பு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல், 5 தொழில்.
அப்படி அஞ்சு அவர்கிட்ட இருந்தது. பஞ்சகிருத்தியங்கள்னு பேரு. அதை அப்படியே பகிர்ந்து அளிக்கிறதுனாலதான் ருத்ரன மும்மூர்த்திகள்ல சேர்த்தாங்க.
சரி,
அந்த வகையிலே இன்னைக்கு உன்னை பற்றி நான் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமோ?
என்ன?
நம்ம தொடர்போட வரணுங்கிறதுனால பஞ்சவெள்ளி கற்கண்டு மொழி மாதே,
மண்டவிழி கற்கண்டு மொழி
பஞ்சவெள்ளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
மாதி மாதி மாதி
கண்டு மொழி மாதே, வாழ்ந்திருக்கும் நாள் சொல் மாதே.
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானமணி நாடு என்றார் பூமி. ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி, நாடாமல் வாலி என்பார்.
சென்னல் மொழி மின்னல் இடை மாதே தாய் தந்தை பெயரென சொல் இப்போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊரோ சிற்றூர், நிலமோ குறிஞ்சி, தந்தையின் பெயரோ நம்பி தலைவன், எனது தாயார் பெயரோ நங்கை மோகினி.
நிலம் நல்ல விஷயமா. உன்னுடைய வரலாறுகள் எல்லாம் அதி அற்புதமான. இங்க பாரு, இசை மும்மூர்த்திகள்னு போட்டா யார் வர்றா? தியாகராஜ பாகவதர், தியாமா சாஸ்திரி, முத்துசாமி தீட்சிதர். இந்த 3 பேரும் தான் இசை மும்மூர்த்திகள்னு வரும். இவங்க 3 பேரும் தெலுங்குல பாடினவங்க. தமிழிசை மூவர்கள்னு போட்டா மட்டும்தான் அவங்க தனியா வர்றாங்க. அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, முத்துத்தாண்டவர்னு 3 பேர். ஒரு வினாடிக்குள்ள அந்த பேரு ஞாபகத்துக்கு வரல பாரு, முத்துசாமி தீட்சிதர் அப்படின்னு.
எல்லா யானைக்குமே அடிச இருக்கும், அது எல்லாருக்கும் உள்ளதுதான்.
ஆமா, ஏன்னா இப்படி 2 விஷயம் இருக்கு. என்ன காரணம்னா தமிழர்கள் தமிழர்கள் என்ற நிலையை மறந்ததனுடைய விளைவு மற்றவர்கள் எல்லாம் கோலச்சு கொண்டிருக்கிறார்கள்.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடானது ஒரு காலம். இன்னைக்கு தமிழ்னாலே அசிங்கமா நினைக்கிறது இந்த காலம்
நினைக்கிறது தமிழ்ல பாடுனா பேசுனா தமிழ்ல பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்தா அது தப்புன்னு அவதாரம் போடுற நிலைக்கு வந்துருச்சு.
நிலைக்கு வந்துருச்சு.
ஆமா, இங்க என்ன வேலையா?
காவல் திணைக்கு முடியுன்ற நம்பிக்கை நான் காக்குறேன்.
எதற்கு காவல்? காக்க முடியுமோ? யாரு காத்தது இது வரைக்கும்?
இது வரைக்கும் யாரும் இல்லை, நான் தான் முதலும் நானே முடிவும் நானே.
முன்னேறு போலதான் பின்னேறும் போகும்.
கண்டிப்பா நீளும்.
முங்கை நீண்டா முழங்கை நீளம். இங்க என்ன சிக்கல் இருக்கு தெரியுமில்ல?
என்ன இருக்கு?
பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிறதான் சிக்கல். அதனால
பூனை நின்னாதானே மணி கட்ட முடியும். நிக்கும் மணி கட்டிடுவோம். மணி கட்டுறதுல என்ன இருக்கு?
இல்லம்மா, பூனைக்கு மணி கட்டுறதுன்னா என்ன அர்த்தம்னா தவறு, இதை யாரு கேட்க போறதுங்கிறதான் பிரச்சனை. சொல்றது புரியுதா உனக்கு? இங்க வெளியில எல்லாம் பேசுவேன் எல்லாம், அங்க சபைக்கு போனோம்னா யாரு கேட்கறதுன்னு நீ கேளு, நீ கேளு,
நீ கேளு. தூண்டி விடுறது, தூண்டி விடுறது.
கேட்கணும் துணிச்சலாம். அப்ப எதையும்
நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் துணிஞ்சு கேட்க வேண்டியதானே. அது கேட்காரு, கேட்பாரு தான் இங்க இல்லையே.
இருக்கணும்ல. அதனாலதான் இந்த விஷயத்தை சொல்ல வர்றேன். ஆகையினால பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம் ஆடிப்பட்டம் காற்றுள்ள போது பருவத்தை பெரியவங்க செய்தா பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா அம்மா.
7 மங்கை பருவம். தேடி விதைக்கணும், தூற்றி கொள்ளணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்தது போல. வருவீரமே
விதி விதி என்பதெல்லாம் வீண் வார்த்தை அல்லவோ அம்மா வள்ளி நாயகமே. பாலுண்டு பசியார
முன்னேறு மன்னேறு விதி என்பதில்லாவிட்டால் முன்னேறு அன்பேடு முனி.
பாலுண்டு பசியார
கண்டிப்பா வேணும்.
அம்மா
பாலோடாயினும் பாலோடாயினும் தானம் பகிர்ந்து உண்ண வேண்டுமே முனி முனி.
விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு. நீ சொல்ற மாதிரி கால நேரம் வேணும் தான். காலமும் நேரமும் ரொம்ப முக்கியம்.
சரி,
கால நேரத்தை மதிக்கலைன்னா கால நேரம் நம்மளை மதிக்க.
நம்மளை வச்சு செஞ்சுட்டு போயிரும்.
அது போல இடம் பொருள் ஏவல், எந்த இடத்துல எதை செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு.
கண்டிப்பா சுவாமி.
அதை மாத்தி செஞ்சா அந்த இடத்துக்கு மதிப்பு இருக்காது.
சரி, அந்த அந்த பண்றக்கூடிய அந்த இதுக்கு அதாவது என்ன சொல்லுவாங்க, புண்ணியமே இல்லாம போயிடும்.
அந்த இடத்துல அளவுக்கு மீறினா தேனை அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும்?
அமிர்தமும் நஞ்சு. ஆமா, திகட்டிருமே.
திகட்டிரும்ல. ஒரு அளவுதான் எதுவுமே.
கண்டிப்பா
பிள்ளை செல்வமும் சரி, மனைவி செல்வமும் சரி, குழந்தை செல்வமும் சரி, அளவுக்கு மீறினா நஞ்சு.
அளவோடு இருந்தா அமிர்தமும் நஞ்சு.
அதனால எதையும் ஒரு தெளிவோட இருக்கணும். நல்ல சிந்தனையோட, நல்ல உயர்வான சிந்தனையோட நோக்கத்தோட வந்திருக்கிறேன். அந்த நோக்கத்தோட விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு.
கண்டிப்பா வேணும் தான்.
அந்த அறிவோட என்ன சொல்றேன்னா, பருவமடைந்த பெண்ணோட வாழ்க்கைக்கு என்ன வேணும்?
பாதுகாப்பு தான் வேணும்.
அதான் கேட்க முடியாதுன்றேன்.
என்னால முடியுன்ற நம்பிக்கையில நான் கேட்கிறேன். நீங்க என்ன இப்படி வந்ததுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
நான் என்ன கேட்கிறேன், தூங்குற
உங்களால ஒரு நாளைக்கு களவு பண்ண முடியுன்ற நம்பிக்கையில தானே அனுதினமும் களவு தேடுறீங்க.
அதுக்குதான்
அப்ப நான் காவலை நல்லபடியா பண்ணி முடிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும்ல.
என்ன காரணம்?
இப்ப தூங்குறான், தூங்கி எந்திரிச்சாதான் தூங்கி இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டோமே அப்படின்னு சொல்ல தோணும்.
சரி, அவ்வளவுதான்.
தூங்குறவர் எந்திரிக்கலன்னா
அவங்க வேற மாதிரி ஆயிரும். நம்ம மத்தவங்க போய் பார்க்க வேண்டியது.
மரணம். அதை படுத்திருக்கிறவர் எந்திரிச்சுட்டா தூக்கம், எந்திரிக்கலைன்னா மரணம்.
மரணம்
மரணத்தின் ஒத்திகை தூக்கம். அதனாலதான் இறந்தவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பேர் இருக்கு. ஆக இந்த உடம்புங்கிறது விதி, மதிங்கிறது மூச்சு.
விதி.
இந்த உடம்புல மூச்சுங்கிற மதி இல்லைன்னா சவம்.
சரி,
சிவம் சிவம் அது சவமா மாறுது.
சவம் இருக்கிறது.
சிவம்னா சீவன் இருப்பதனால சிவம், சீவன் போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் சவம்.
சவந்தேன்.
அதனால சொல்றேன், மதி என்ற அறிவோடு இருக்கிற வரைக்கும் இந்த பெருமை. அதனால உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
ஒரு மாப்பிள்ளை தான் பார்க்க முடியாது. மாப்பிள்ளை யாரு? ஆமா, ஒரு மாப்பிள்ளைன்றீங்க. ஒரு மாப்பிள்ளை பார்க்க முடியும். ஒரு பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை தான்.
அப்படி இல்லை, ஜாதகம் பாக்குற ஆளுன்னா ஒரு 5-6 ஜாதகத்தை பார்த்து இதுல எந்த மாப்பிள்ளை பொருத்தமா
முடிவு பண்றது ஒரு மாப்பிள்ளையா தானே இருக்க முடியும்.
நான் தீர்க்கமா ஒரு ஜாதகம் பார்த்தேன், ஒரு மாப்பிள்ளைய பார்த்தேன், ஒரே முடிவு பண்ணேன்.
அப்ப குருநாதா என்ன என் மாப்பிள்ளை யாரு? எந்த ஊரு?
குருநாதருடைய திருவருளோடு.
அப்படியா?
ஆமா, எல்லாம் குருநாதருடைய திருவருள் தான்.
குருநாதரா?
இல்லைன்னா எப்படி மாப்பிள்ளை யாரு தெரியுமா?
ஆஹா, குருநாதர் வந்து குரு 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 குருன்னு பார்த்தா கோடி நன்மைதான்.
ஆமா,
குரு பார்த்தா கோடி நன்மை. ஆனா அந்த குருநாதர் வந்து குருன்னே பாக்குறாரு.
அப்படியே
ரொமான்ஸா? இல்ல இல்ல, யாருக்கு தெரியும்?
எல்லாருக்குமா பாக்குறேன். குரு பார்வை எல்லாருக்குமா கிடைக்குது.
இல்ல இல்ல, பார்த்து புண்ணியா.
அப்புறம் என்ன அதிர்ஷ்டம் உன் பக்கம் சும்மா இல்ல.
எனக்கு அந்த அதிர்ஷ்டம் வேணாம்.
குரு குருனே பாக்குறாருன்னா பல கோடிக்கு அதிபதி ஆக போறேன்னு அர்த்தம்.
நீங்க என்ன அந்த குருவை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே? என்ன அவர் தான் எனக்கு மாப்பிள்ளையா?
குரு இல்லாத வித்த குருட்டு வித்தம்.
ஆமா,
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடும்.
அவனை போல யார் உண்டு?
கடவுள்
திகிட்டாத கற்கண்டு
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெவிட்டாத கற்கண்டு
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை,
அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை.
அரவமணி கலைஞனுக்கு அறிவுரைத்த கிள்ளை,
அரவமணி கவிஞனுக்கு அறிவுரைத்த கிள்ளை.
என்னாலும் கணபதியில் இதயங்கவர் முல்லை,
நாளும் கணபதியின் இதயம் கவர் முல்லை.
எளிய குணம் உடையவர்க்கு அவன் துணைதான்.
பெரிய குணம் உடையவர்க்கு அவர் துணைதான் எல்லை. திருநாளில்
தைப்பூச திருநாளில்
தமிழெடுத்து பாடுவோம்.
குமரனையே தான் பணிந்து பாடுவோம். தைப்பூச திருநாளில்
தமிழெடுத்து பாடுவோம்.
அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை குருமுகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆனந்தத்தை கரு உலக உய்ய என்று
எனக்கு இந்த மாப்பிள்ளையே பிடிக்கல, தயவு செஞ்சு நிக்காம போங்க. நான் கூட மாப்பிள்ளைங்க வேற யாரோ நினைச்சு ஒரு கடவுளையே எனக்கு மனவாளனா பார்த்து வந்திருக்கீங்களே. ஏற்கனவே ஒரு பெண்டாரம் இருக்குல்ல
கடவுளே கணவனே கண்கண்ட தெய்வம்.
தெய்வம்.
நான் என்ன சொல்றேன்? கடவுளே கண்கண்ட கணவன்.
எனக்கு அப்படி வேண்டாம், வேண்டாம்.
நல்ல யோகா யோகா உனக்கு வந்துருச்சு, வேணான்னு சொல்லாத, பேசக்கூடாது.
அந்த யோகமே எனக்கு வேண்டாம். வேண்டாம்னா அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
நல்ல உள்ள நடந்துக்க.
எனக்கு நான் நல்ல நல்ல பிள்ளைன்றனால அந்த மாப்பிள்ளை வேணான்றேன்.
ஒரு அதிர்ஷ்டம் நம்ம பக்கம்.
போங்க, வேண்டாம் வேண்டாம், முடியாது.
வேண்டாம் வேண்டாம் சொல்லு வார்த்தை கேளம்மா. பகலும் இந்த அவசையை நீ விடுத்து,
அல்லும் பகலும் இந்த அவசையினை விடுத்து
அவனியோ துணை இருப்பாய் செவி மடித்து சொல்லும் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பதுகள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பதுகள் கோத்திரத்தின் முறையோ, ஒரு அமைச்சகத்தின் முகம் என்ன அக்கறையோ, கைமறி செல்லாது போ.
புள்ள வருது.
ஏன் நீங்க மட்டும் இப்படி இருக்கீங்க?
ஏன் நான் நல்லா இருக்கேன்?
அந்த மாதிரிதான் நாங்களும் நல்லா தான் இருக்கோம்.
எங்க இருக்கிய?
எனக்கு பிடிக்கலன்னா அப்புறம் என்ன வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ண பாக்குறீங்களா?
பார்த்து கூட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்திலுமே இல்ல.
எப்படி யார் சொன்னா?
பேத்தி சீமாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பேன்.
பாக்கலாமா?
இன்று பொழுது அஸ்தமனமாக இருக்கும். அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என் பெயர் நாரதனம் அல்ல.
செய்து இல்ல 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 இல்ல,
அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சு அல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன்.
வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம்.
அது வரைக்கும் இரு பத்தியம். ஏற்கனவே பத்தியம்.
பாக்கலாம் பாக்கலாம், போங்க. கந்தபெருமானே, உமையை எண்ணி அனுதினமும் பூஜித்து வரும் நான் உமை விரைவில் அடைவதற்காகவே நாரதர் மகரிஷிடம் அவ்வாறு பேசினேன். மன்னித்து விரைவில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோகரா.